ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக கிரகநிலை அடிப்படையில் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள் கெட்டதாக நடக்க போகுது, அதை தடுக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயத்த மனசார நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி, சுக்கிர பகவானுக்கு போற்றி, சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் இந்த காலகட்டமானது தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இரட்டையர் ராசி சின்னத்தில் பிறந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதன் பகவான் தான். இவர் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மிதுன ராசியில் பிறந்தவங்க உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பும் கொண்டவங்களாக இருப்பாங்க. மேலும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க மேஷம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய ராசிகள் நட்பாகவும் மற்ற அனைத்து ராசிகளும் பகையாகவும் அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே ஏதாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்களாம். அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு அதிகப்படியான அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அன்பர்களாக இவங்க வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சூழ்நிலைக்கு தகுந்த போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குமா.
மேலும் இவர்களுடைய நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே இவங்களை பற்றி அதிகமாக புரிஞ்சிக்க முடியும். அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவங்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க. யாருக்குமே அடிப்பணியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். நான் இப்படி தான், யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் நான் செய்வேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது தீரவே முடியாத ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மிதுன ராசி என்பவர்கள்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு வந்து பத்து சொல்யூஷன் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சிந்தனை அதிகம். அவங்க நார்மலாகவே அதிகமாக யோசிக்கிற ஒரு நபர், அவங்கக்கிட்ட போய் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு தீர்வாவது ஒரு நல்ல தீர்வாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்க பம்பரம் போல சுழன்று வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தீங்கனாலும் சோர்வே ஆகாமல் டக்கு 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 டக்குன்னு செஞ்சு முடிப்பாங்களாம். எப்பொழுதுமே சோம்பேறித்தனமாக இருக்க விரும்பவே மாட்டாங்க. சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. இருப்பினும் கூட சில சனி பெயர்ச்சி நடைபெறும் பொழுது சோம்பலாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிதுன ராசியில் பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாமல் தனியாகவே வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு லட்சியத்தோடு இருப்பாங்க. குறிப்பாக யாரிடமும் உதவி என்று கேட்கவே மாட்டாங்க. தாங்கிட்ட யார் உதவின்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு உயிரை கொடுத்து காப்பாற்றி அவங்களுக்கு நிறைய விதமான உதவிகளை செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அதை கண்ணும் கருத்தோடு பொறுப்பாக செஞ்சு முடித்து அதில் வெற்றியும் பெறுவார்களாம். இவங்க அதிக ஞாபக சக்தி உடையவங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதனை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம வந்து இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் பெரியவர்களின் ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மதிப்பு மரியாதையும் சிறப்பாகவே உங்களுக்கு இருக்குது. இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. நண்பர்கள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கேட்காமலேயே சில பல உதவிகளை கொடுப்பாங்க. மேலும் குடும்ப தேவைகள் அனைத்தையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. பொன் பொருள் சேர்க்கை சேரும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களோடு வீண் விரோதம் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால பார்த்து கவனமாக இருங்க. மாத பிற்பகுதிக்கு மேலே கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மாத முற்பகுதியிலே வீடு நிலம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்னும் சிலருக்கு குடும்பத்தோடு குல தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. தந்தையோடு ஏற்பட்டிருந்த மனசு தாபம் நீங்கி சுலபமான விஷயங்கள் அனைத்துமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் அவருடைய தேவைகளை நிறைவேற்றி அவரை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக பார்த்துக்குவீங்க. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான போக்கு ஏற்படும். இழுபறியாக இருந்த அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். இளைய சகோதரர்களால் உதவியும் உற்சாகமும் கிடைக்கும். தொழில் அதிபர்கள், வியாபாரிகளுக்கு அரசின் சலுகைகள், வங்கி கடன் கிடைக்கும். மேலும் பணியாட்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு மற்றும் பணி உயர்வு போன்ற நிறைய விதமான விஷயங்கள் நடக்கும். பணியாட்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். மேலும் அவர்களின் சாமர்த்தியத்தனத்தால் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மற்றும் குடும்பத்தாரின் அன்பும் ஆதரவும் அதிகமாக கிடைக்கும். இதனால் மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருப்பீங்க. உறவினர்களோடு ஏற்பட்ட பிணக்குகள் சுமூகமான நிலையில் ஏற்படும். சகோதரர்களால் எதிர்பாராத உதவி கிடைப்பது தாமதமானாலுமே சீக்கிரமாக, அதாவது தாமதமானாலுமே நீங்கள் நினச்சபடி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இரண்டு, ஐந்து, எட்டு, பன்னிரெண்டு, பதினான்கு இந்த தினங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்களாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக ஏதாவது விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேதியில் தொடங்குங்க. நல்ல ஒரு மேன்மையானது உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மூன்று, ஆறு. சந்திராஷ்டம தினங்கள் இருபதாம் தேதி மாலை முதல் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு நடு இரவு வரை. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வர நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிதுன ராசி என்பவர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு மறக்காமல் சனி பகவானை நினச்சி எள்ளெண்ணெயில் தீபம் ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு அந்த சனி பகவான் கொடுப்பாரு. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச தானங்களை செய்யுங்க. தானத்திலும் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்ச சாப்பாடு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அருளானது அந்த சனி பகவான் நிச்சயமாக கொடுப்பாருங்க. மேலும் மிதுன ராசியை சேர்ந்தவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயன் தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே இந்த தானம் பண்ணுறதன் மூலியமாக கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்ன, அசுப தினங்கள் என்ன, சந்திராஷ்டம தினங்கள் என்ன, மேலும் இந்த மே மாதம் முழுக்க என்ன விஷயம்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் கண்டிப்பாக நிறைவேறாத விஷயங்கள்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஒரு விஷயத்த மனதார வேண்டிக் கொண்டு கடவுளே எனக்கு இந்த விஷயம் நடக்கணும்ப்பா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.
நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.